ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. ஜடாரக்னியிலேருந்து உண்டாகிற சத்தத்துல ஒன்பது வகை இருக்கு. அதையும் சொல்றேன்னு சிவபெருமான் சொல்ல ஆரம்பிச்சார். அது கோஷம், காம்சியம், ஸ்ருங்கம், கண்டா, வீணை, புல்லாங்குழல், துந்துபி, சங்கம், மோகம்ங்கிற ஒன்பது சத்தங்கள் ஆகும். ஒரு விவேகி அந்த சத்தங்களை கேட்காம விட்டுட்டா ஓம்காரத்தோட சத்தம் உண்டாகும். அதை கேட்கறது ரொம்ப நல்லது. அந்த ஓங்கார சத்தத்தை பயிற்சி செய்யற ஒருத்தரை புண்ணிய பாவங்கள் அண்டாது. ஆறு மாசத்துக்கு அந்த சத்தத்தை பயிற்சி செய்யறவங்க மகா யோகியா எல்லா உலகங்கள்லையும் சஞ்சரிப்பாங்க. கோஷம்ங்கிற சத்தத்தை பயிற்சி செஞ்சவங்க ஆத்ம சுத்தியை அடைவாங்க. அவங்கள விட்டு எல்லா நோய்களும் விலகும். வசீகரம் முதலான சித்திகளை அடைவாங்க. காம்சியத்தை பயிற்சி செய்கிறவங்க எல்லா பிராணிகளோட போக்குவரத்தையும் தடுக்கக்கூடியவங்க. பூதம், பேய் புல முதலானதை அடக்க வல்லவங்க ஆவாங்க. மூணாவது சத்தமான ஸ்ருங்கத்தை பயிற்சி பண்ணவங்க பகைவர்களை அழிச்சு தன் இஷ்டப்படி அவங்கள நடத்துறதுல வல்லவங்க ஆவாங்க. கண்டாங்கிற சத்தத்தை பயிற்சி செஞ்சவங்க எல்லா தேவர்களையும் தன்கிட்ட வரவழைக்கிற திறமையுடையவங்க ஆவாங்க. அதோட யக்ஷர், கின்னரர், கிம்புருடர், மனுஷங்க இவங்க எல்லாரையும் வசப்படுத்த வல்லவங்க ஆவாங்க. வீணைங்கிற சத்தத்தை பயிற்சி செஞ்சவங்க ரொம்ப தூரத்துல நடக்கிற காட்சிகளையும் பார்க்குற சக்தியை அடைவாங்க. புல்லாங்குழல் சத்தத்தை பயிற்சி செஞ்சவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க ஆவாங்க. துந்துபி சத்தத்தை பயிற்சி செஞ்சவங்களால நினைச்ச உருவத்தை எடுக்க முடியும். மேகநாதத்தை பயிற்சி செஞ்சவங்க ஆகாயத்துல சஞ்சரிக்கிற சக்தியையும் எல்லாத்தையும் பார்க்குற சக்தியையும் அடைஞ்சு சர்வ சித்திமானும் ஆவாங்க. சத்தத்தோட விஷயத்த விவரமா சொன்னேன். வேறு ஏதாவது கேட்க விரும்பினா கேட்கலாம்னு சொன்னார் மங்கையூர் பாகரான மகாதேவர். உமாதேவி சிவபெருமானை பார்த்து, நாதா, எல்லாத்துக்கும் பிறப்பிடமான ஆகாயத்திலிருந்து காற்று தோன்றுச்சு. காற்றுமயமான உடம்போட ஆகாய ஸ்வரூபமான பிரம்மத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான் சொன்னார், தேவி, முன்னாடி ஒரு தடவை யோகிகளோட நல்லதுக்காக விவரமா சொன்ன விஷயத்த உனக்கு சொல்றேன். வாயுமயமான உடம்பு அழிஞ்சு போகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிராணாயாமங்கிற யோகத்தை பயிற்சி செஞ்சா தனக்கு ஏற்படுற மரணத்தை பதினஞ்சு நாட்கள்ல விளக்குற சக்தி உடையவங்களா ஆவாங்க. அவங்க இதயத்துல இருக்கிற காத்து சதா சர்வ காலமும் ஜடாரக்னியோட கூடி உள்ளேயும் வெளியேயும் சஞ்சரிக்கும். அந்த வாயு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. அப்பேற்பட்ட வாயுவை வெளியே போகாம தனக்குள்ள அடக்கிற யோகி உலகத்தை ஜெயிப்பாங்க.
பிராணவாயு ஒருத்தருக்கு உள்ளடங்கி இருந்தா அவனை யோகியாக்கும். ரேசகம், பூரகம், கும்பகம்ங்கிறது மூச்சு விடுறதுல இருக்கிற மூணு நிலைகளை குறிக்கும். மூச்சை வெளியே விடுறது ரேசகம், மூச்சை உள்வாங்கிறது பூரகம், மூச்சை உள்ள நிறுத்துறது கும்பகம். இப்படி ரேசக பூரக கும்பகங்களால பிராணவாயுவை தன் வசப்படுத்திக்கிட்டவங்க மகத்தானவங்க ஆகுறாங்க. அவங்க பல ஆயிரம் தலைகளும் கைகளும் கால்களோடையும் இருக்க விராட் சுரூபம் ஆகுறாங்க. இந்த வகை பிராணாயாமத்தை விட சிறந்த யோகம் வேற எதுவும் இல்லை. இது எல்லா சித்திகளையும் கொடுக்கும். சந்திரன், சூரியன் முதலான கிரகங்கள் அழிஞ்சாலும் பிராணாயாமம் செய்யறவங்க ஒரு காலத்திலையும் அழிய மாட்டாங்க. அவங்க திரும்பியும் பிறப்பெடுக்கவும் மாட்டாங்க. நூறு வருஷ காலம் வரைக்கும் புண்ணிய தீர்த்தத்துல இருந்து தர்பை நுனி தண்ணியை குடிச்சு கடுந்தவம் செஞ்சவங்க அடையிற பயனை பிராணாயாமம் செஞ்சவங்க அடைவாங்க. காலையில எழுந்திருச்சு ஒரு தடவையாவது முறைப்படி பிராணாயாமம் செய்யற அந்தணர்கள் பிரம்மலோகத்தை அடைவாங்க. தனிமையில ஒரு திவ்யமான ஆசனத்துல உட்கார்ந்து பிராணாயாமத்தை செய்யறவங்க வயோதிகத்தையும் மரணத்தையும் ஜெயிச்சு காத்து மாதிரி ஆகாயத்துல சஞ்சரிக்கிற சக்தியும், ஒரு சித்தர் மாதிரியான உருவமும், மின்னல் மாதிரி உடல் ஒளியும், அறிவும் ஆற்றலும் பராக்கிரமமும் வாயு வேகமும் ஆரோக்கியமும் தேவர்களுக்கும் கிடைக்காத பதவியையும் அடைய செய்யும். இதுதான் பிராணாயாமத்தோட பயன். இனி தேயுன்னு சொல்ற நெருப்புனால அடையிற சித்திய சொல்றேன். மனுஷ நடமாட்டமோ பனி குளிர் முதலான இடையூறுகளோ இல்லாத தனிமையான ஒரு இடத்துல புனிதமான ஒரு ஆசனத்துல ஒருமித்த மனசோட நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில ஈஸ்வரர் சம்பந்தமான வெள்ளை, சிவப்பு, கருப்பு, பச்சை நிற வானவில் மாதிரி ஒரு இளம் சூரியன் மாதிரி தரிசிக்கிறவங்க புலனடக்கம், கூடு விட்டு கூடு பாயிறது, அனிமாதி அஷ்ட சித்திகள், ஞான நோக்கம், தூரத்துல இருக்க சக்தியையும் உத்து கேட்கிற ஆற்றல், பார்க்க அருமையா இருக்கிறத பார்க்கிற சக்தி முதலானதை அடைவாங்க. இதை எப்பவும் செஞ்சு பழகிறவங்களுக்கு ஆகாயத்துல சஞ்சரிக்கிற சக்தி உண்டாகும். வேதத்தை அத்தியாயனம் செய்கிறவங்களா இருந்தாலும் ஞானிகளா இருந்தாலும் அவங்களோட கர்ம வினைனால ஏன் உருவத்தை பார்க்குற சக்தி இருந்தும் பார்க்க மாட்டாங்க, ஏன் பிரபாவத்தை கேட்குற சக்தி இருந்தும் செவிடங்க மாதிரி கேட்க மாட்டாங்க, குருடங்க மாதிரி என்ன தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஜோதிமயமான தேஜஸை தரிசிச்சவங்க மரணத்தை வெல்றாங்க. இதை விட ஆன்மாக்களை கடை தேற்றுற வழி வேற எதுவும் இல்லை. தேஜஸ்னால உண்டாகிற சித்திய சொன்னேன். இனி தண்ணியால உண்டாகிற சித்திய சொல்றேன். குளிச்சுட்டு தனிமையான ஒரு இடத்துல சௌகரியமான ஆசனத்துல உட்கார்ந்து மனசை தன் கட்டுப்பாட்டுல வச்சு உடலை நிமிர்த்தி கைகளை கூப்பி வாயை ஒரு பறவையோட மூக்கு மாதிரி குவிச்சு வாய் வழிய காத்த உள்வாங்கணும். அப்போ தாடையோட உள்பகுதியில ஒரு வகையான நீர் உண்டாகும். அந்த தண்ணிய குடிக்கணும். அது பிராணனை விருத்தி செய்யும். அது குளுமையான அமிர்தம். அதை குடிச்சவங்க திவ்யமான உடலை அடைஞ்சு தேஜஸோட பசி தாகங்களை போக்கி யானை மாதிரி வலிமையையும் குதிரை மாதிரி வேகத்தையும் வெகு தொலைவு பார்வையையும் வெகு தொலைவு ஒளிய கேட்கிற சக்தியையும் அடைவாங்க. கந்தர்வ வித்யாதரர்கள் முதலான கணங்கள் மாதிரி தேஜஸும் பிரகஸ்பதி மாதிரி புத்தியும் நூறு தேவ வருஷங்கள் வர வாழ வாழ்வையும் அடைவாங்க. இன்னும் ஒரு ரகசியத்தையும் சொல்றேன். அது தேவர்களாலையும் அடைய முடியாதது. நாக்க வளைச்சு அதோட முனைய உள்நாக்கோட சேர்த்தா அங்கிருந்து அமிர்தமயமான குளுமையான நீர் உண்டாகும். அந்த அமிர்தத்தை குடிச்சவங்க அமரத்துவத்தை அடைவாங்க. இது ஆனந்தத்தை தரும். சம்சார வாழ்க்கையோட துன்பத்தை போக்கும். நிர்மலமான பிரம்மஸ்வரூபத்தை உணர வைக்கும். யமனை ஜெயிக்கலாம். பசி தாகத்தை போக்கும். இத லம்பிகா யோகம்னு சொல்லுவாங்க. மேல சொன்ன ஏதாவது ஒன்ன பயிற்சி பண்ணினா தைரியமா காலதேவனான யமனை ஜெயிக்கலாம், பிரம்மானந்தத்தை அடையலாம். உலக சுகங்களை ஸ்வப்பனமா நினைச்சு அதை வெறுத்து ஸ்வர்க்க சுக போகங்களையும் நினைக்காம ஏன் திருவடிகள்ல மனசை நிலைநிறுத்தினவங்க ஏன் சாயுஜ்யத்தை அடைஞ்சு கற்பகோடி காலம் வாழ்ந்திருப்பாங்க. இப்படி சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சொன்னதை சனத்குமார முனிவர் வியாச முனிவருக்கு எடுத்து சொன்னார்.